ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டே இம்மண்ணுலகில் பிறந்தாய். சுதந்திர தினத்தன்று பிறந்ததால் சுதந்திரம் என்ற நாமத்தையும் அந்த ஈஸ்வரனின் நாமத்தையே உன் பெற்றோர்கள் மூலம் பெயராக பெற்றாய். பாலக வயதினை உன்னுடைய பாட்டியின் வீட்டில் கழித்தாய். லலிதா என்ற பெண்ணை துணையாக கரம் பிடித்தாய். வக்கீல் குமஸ்தாவாக பணியை துவங்கினாய். உயர் நீதிமன்ற படிக்கட்டில் ஏறி ஏறி உன் வாழ்க்கை பயணத்தின் ஏற்றத்தைக் கண்டாய். இரு மகன்களுக்கு திருமணம் செய்து வைத்து உன் கடமையை திறம்பட முடித்தாய். பேரன் பேத்திகளுடனும் சகோதர சகோதரிகளுடனும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாய். ஐயோ, இந்த பாழா போன மறதியும் வயது மூப்பு காரணமாகவும் நீ வீட்டிலேயே உன்னை சிறை வைத்து கொண்டாய். கம்பீரம் குறைந்து நடை குறைந்து இரு வருடம் அவதிப்பட்டாய். வாழ்க்கை படிக்கட்டில் உயர்ந்தாய். ஆனால் வீட்டின் படிக்கட்டே உனக்கு யமனாக அமைத்து கொண்டாய். மூன்று நாட்கள் அந்த யமனிடம் போராடி உன் உயிரை அந்த பிறந்த நாள் அன்றே உன் மூச்சை நிறுத்தி கொண்டாய். அந்த பரமேஸ்வரனின் கட்டளையால் ஏகாதேசி திதியன்று கபால மோட்சமடைந்தாய்.